வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், நேற்று கலைஞர் நாணயம் வந்து வெளியிடப்பட்டது. ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடைய தலைமையில் அது வந்து வெளியிட்டிருந்தாரு. ஆக்சுவலி ரொம்ப சிறப்பாகவே இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எடப்பாடி அவர்கள் வந்து இப்போ கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள்லாம் பார்க்கணும். நம்ம ஏற்கனவே இந்த நிகழ்ச்சியில் பேசியிருந்தோம், ஹிந்தியை மட்டும் ரவுண்ட் பண்ணி இப்போ ஹிந்தி ஓகேவான்ற மாதிரி கேட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. இப்போ எடப்பாடி, அதாவது அவங்களுக்குலாம் இவர் தான் தலைவர்னு நினைக்கிறேன், அப்போ கேட்டவங்களுக்கு தான். ஸோ இப்போ எடப்பாடி வந்து என்ன கேட்குறாருன்னா, இப்போ மட்டும் ஹிந்தி வந்து ஓகேவா அப்படின்ற ஒரு கேள்வியும், தேவைப்பட்டா வந்து பாஜக கூட நீங்க நல்லா இருந்துப்பீங்க, சில நேரங்களில் வந்து எதிர்ப்பீங்க அப்படின்ட்டு பிரேமலதா வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயமும் எடப்பாடி சொல்றாரு சார், ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடல, எதுக்கு வந்து ஒரு ஒன்றிய அமைச்சரை கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்ட்டுலாம் கேள்வி அவர் முன் வச்சிருக்காரு.
மாபெரும் தலைவனுக்கான ஒரு நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியினுடைய நிறைவு காலம். குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் வந்ததுனால அந்த நூற்றாண்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா 2023-24ஆம் ஆண்டு அதில் வந்து ஒரு நிறைவு பெறுகிறது. அதற்குள்ளே வந்து இந்த காயினை வெளியிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தமிழ்நாடு அரசினுடைய கோரிக்கையாக இருந்தது. அந்த காலகட்டத்துக்குள்ளே வந்து மே மாதம் அந்த தேதியை கொடுத்துருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தேர்தல் அறிவிப்பு வந்துடுச்சு. தேர்தல் அறிவிப்பு வந்ததுக்கு பிறகு இந்த விழா நடத்த முடியாமல் இருந்தது. அதற்கு பிறகு தள்ளி போயிட்டு இப்போ ஒரு ஒன்றியத்தினுடைய மிக மூத்த இந்தியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளியிடக்கூடிய அளவில் இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்தது. கலைஞருடைய 100 ரூபாய் நாணயம், இந்த கமரோட்டிவ் காயின்ஸுங்கிறாங்க, அந்த மாதிரியான அந்த அந்த காயினில் வந்து கலைஞருடைய பெயரை பொறித்த அந்த காயின் வந்து வெளியே இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியான விஷயந்தான். கலைஞருடைய செயலுக்கு, அவருடைய வாழ்க்கை முழுவதும் அவர் செய்த தொண்டுக்கு வந்து இந்த மிகப்பெரிய ஒரு மரியாதையை இந்திய ஒன்றிய அரசு செய்கிறது. அது வந்து நம்ம வரவேற்கணும், நன்றி தெரிவிக்கணும். அது வந்து ஒரு மரபு. அந்த காயின் வந்து அடுத்து சேல்ஸுக்கு வரும். வெப்சைட்டில் போய் அந்த SMPILன்னு ஒரு இது ஐடி போட்டிருக்காங்க. அங்கே போய் வந்து இணையத்தில் யார் வேணாலும் பணம் கட்டி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. இந்த மரியாதை நிமித்தமான அந்த கமரோட்டிவ் காயின்ஸை வந்து கலைஞர் பேரில் வெளியிடுறது மகிழ்ச்சி. இதற்கு முன்பாக MG Ramachandran, அண்ணா, பேரறிஞர் அண்ணா, இவர்கள் பேரெல்லாம் வந்திருக்குது.
ம் ம் ம்
நம்ம கேட்குற ஒரே ஒரு கேள்வி, நீ இவ்வளவு பேசுகிற எடப்பாடி பாஜக கூட வந்து தேர்தலை சந்திக்கிறார், அவர்களோடு வந்து அடிமையாக இருந்தார். ஜெயலலிதா மருத்துவமனையில் இருந்த காலகட்டத்தில் அவர்கள் போட்ட ஜீவோக்களை மட்டும் தொகுத்தாலே தமிழ்நாட்டை எப்படி வந்து பீஸ் பீஸ் போட்டு வந்து விற்றாங்கங்கிறத வந்து தெரியும். தமிழ்நாட்டில் வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாடு அரசு பதவிகளில் நேரடியாக கலந்து கொள்ளலாம். அதாவது தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய தேர்வுகளில் கலந்து கொண்டு முக்கியமான ஒரு அதில் வந்து பிரதானமான ஒரு விஷயம் இருக்குது என்னென்னா, தமிழ் தெரிஞ்சிருக்கணுங்கிறது.
ம்
அந்த இதெல்லாம் தேவை கிடையாது. நேரடியாக தமிழ்நாடு அரசு பணிகளில் வேலை செய்யலாங்கிற ஒரு ஜீவோ போட்டாங்க.
ஆமா ஆமா. ம் ம் ம்
அது மாதிரி வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணாங்க. இப்படிலாம் பண்ண அந்த காலகட்டத்தில் வந்து அவன் வந்து அதிமுகங்கிற ஒரு ஆட்சி இங்கே இருந்தாலும் அந்த ஆட்சி வந்து பாஜக ஆட்சியாக தான் நடந்தது.
ம்.
இப்போ வந்து கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு முதலமைச்சர் சொல்லிட்டாரு, நம்ம ஒரு எதிர்கட்சி தலைவருக்கான தகுதி கொஞ்சமாவது இருந்தால் தான் நானும் அரசியல் பண்ண முடியும்.
ம். ம்.
முதலமைச்சர் பேசி விட்டார். இதுக்கு மேலே வந்து எப்படி தான் பேசுகிறதுன்னு தெரியல. அவரும் அவருடைய ஒரு அளவுக்கு தான் பொறுமைங்கிற மாதிரி வந்து ஒரு அளவுக்கு தான் அவரும் பேச முடியும். அந்த அந்த எல்லைக்குள்ளே இருந்து தான் பேசுகிறார். இருந்தாலும் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர் கேட்கக்கூடிய கேள்வி, அன்றைக்கு கலைஞர்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது கேள்வி கேட்டாருன்னா 15-20 IAS officer உட்காந்து அதுக்கு பதில் எழுதி ரிப்ளை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து இருந்தது.
ம்.
இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கார் ஒருத்தர், அவருக்கு ஒரு அரசுக்கு எதிராக கேள்வி எழுப்புறாரு. கேட்டால் பாஜக கூட வந்து கூட்டணி வைக்கிறாங்கிறாங்க. இது கூட்டணிக்கான நிகழ்வு அது.
ம்.
நீங்கள் அண்ணாமலையை பொறுப்புலேருந்து நீக்கிவிட்டால் அடுத்த நிமிடமே கூட்டணிக்கு தயார்னு இன்னைக்கு வரைக்கும் கொடியை அசைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த மாதிரி அறிவிப்புகள், இந்த அறிக்கையெல்லாம் வந்து முட்டாள்தனமான அறிக்கை. அதில் ஏன் இந்தி இருக்குன்னா, அப்போ இந்திய அரசு அச்சடிக்கக்கூடிய காயினில் வந்து தேவநாகரி எழுத்தில் இருக்குது.
ம்.
அது அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமான செய்தி, தமிழ் வெல்லும்னு போட்டிருக்கு.
ம்.
தமிழ் வெல்லும்னு இந்திய நாணயத்தில் அச்சிட வைக்கிறதே ஒரு எவ்வளோ பெரிய ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ்.
பெரிய சாதனை. ம். ம்.
குறைந்தபட்ச கூறு அறிவு இருந்தால் எடப்பாடி பழனிசாமி இதை கேட்பாரா?
ம். ம்.
அதாவது இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றியோ திராவிட இயக்கம் சாதித்த சாதனைகளை பற்றியோ குறைந்தபட்ச அறிவு கூட இல்லைங்கிறதான் தெரிய வருது. ஒரு 4 வருஷம் தமிழ்நாட்டை ஆண்டுட்டு வேற போயிருக்காரு. இப்போ எதிர்கட்சி தலைவராக வேற 3 வருஷம் உட்காந்துருக்காருங்கிறது எவ்வளோ பெரிய வரலாற்று வன்கொடுமையான ஒரு நிகழ்வு பாருங்க.
ம். சார், இன்னொரு விஷயம், பாஜக கொடுத்த எல்லா ஜியோவும் இவங்க பாஸ் பண்ணி தானே இருந்தாங்க. இருந்தாலும் எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து நாணயம் வெளியிடும்போது ஒன்றிய அரசு சார்பாக யாருமே வரல சார். எடப்பாடியே தான் அந்த நாணயத்தையே வந்து வெளியிட்டார். இதுதான் ஒன்றிய அரசு இவர் கொடுத்திருக்கக்கூடிய மரியாதை அப்படின்றதையும் வந்து ம்.
எம்ஜிஆருக்கு கொடுத்த மரியாதை அவ்வளோதாங்க. ஏங்க அவங்க ஒரு கட்சி தலைவர் தலைவருங்கிறாங்க. ஒரு எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டை 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்கிறார். எம்ஜிஆருக்கு வந்து இவங்க என்ன மரியாதை? நூற்றாண்டு வந்துச்சு.
ம்.
எம்ஜிஆருக்கு என்ன பண்ணாங்க? கலைஞர் நூற்றாண்டுக்காக கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை திறக்கப்படுகிறது, கலைஞர் நூற்றாண்டு நூலகம் திறக்கப்படுகிறது. அது மாதிரி பல்வேறு நலத்திட்ட உதவிகளிலிருந்து ஆரம்பித்து பல விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கலைஞருடைய நினைவிடம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம்.
இவ்வளவும் வந்து ஒரு தலைவனுடைய நூற்றாண்டை எப்படி கொண்டாடணும்னு அந்த கட்சி வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பாக செய்கிறாங்க. அதாவது அதுவாக அமையுதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி கலைஞர் வந்து ஆட்சி பொறுப்பில் இருக்கும்போது அவர் உயிர் போகணும் எல்லாரும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனாலும் வந்து அதுக்கான வாய்ப்பு அமையல. ஆனால் அதை விட அதிகமாக ஒரு போராட்டத்தின் வாயிலாக தன்னுடைய இறுதி மரியாதையை பெற்றுக்கொண்டு தான் சென்றார் அவர்.
ம்.
ஆனால் அதற்கு பிறகு வந்து ஆட்சிக்கு திமுக வருது. இன்றைக்கி அவருடைய நூற்றாண்டை கொண்டாடக்கூடிய சூழல் மிகப்பெரிய ஒரு வரலாற்று வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்பின் மூலமாக திமுக செய்கிறாங்கன்னா எம்ஜிஆருக்கு இவங்க என்ன பண்ணாங்க? ஒரே ஒரு ஆர்ச்சுங்க. இவங்க வந்து தலைவர் தலைவர்னு சொல்கிறாங்கல்ல, எம்ஜிஆருக்கு என்ன பண்ணாங்க? அந்த காயினை இவரே வெளியிட்டுக்குவார்.
ம். ம்.
ஒரே ஒரு ஆர்ச்சு. அவர் முதலமைச்சர் தான் கேட்குறேன், ஜெயலலிதாவுக்கு வந்து நினைவேந்தல் நிகழ்ச்சியாக நடத்துனீங்களா?
அது
கலைஞருக்கு வந்து மருத்துவர்கள் நடத்துகிறாங்க, ஓவியர்கள் நடத்துனாங்க, கவிஞர்கள் நடத்துனாங்க. எத்தனை வகையான நினைவேந்தல் கூட்டம். ஒரு மனிதன் இறந்தான்னா அப்படிதாங்க இருக்கணும் பேர். அமெரிக்காவில் வந்து நாடாளுமன்றத்தில் வந்து கலைஞருடைய இறப்புக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறான். அமெரிக்க நாடாளுமன்றத்தில் டேனி டேவிட்சன் வந்து அந்த இரங்கல் குறிப்பை வாசிக்கிறார்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்நாள் முழுக்க பாடுபட்ட ஒரு தலைவன் வந்து இன்னைக்கு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் இரங்கல் குறிப்பு வாசித்து இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. ஒரு மாநிலம், இந்தியாங்கிற ஒரு நாடு, அந்த மாநிலத்தில் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தினுடைய தலைவராக தான் தன்னை சுருக்கி கொண்டார் கலைஞர். என் உயரம் எனக்கு தெரியும், என் மக்களுக்கு மட்டும்தான் நான் போராடுவேன், தமிழ் மக்களுக்கு போராடுறதுக்கு நான் பிறந்திருக்கேன், அதுக்கு மட்டும்தான் நான் போராடுவேன்னு தன்னுடைய உயரத்தை சுருக்கி கொண்டார். அவருக்காக. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மாநில தலைவராக இருந்தாலும் அமெரிக்காங்கிற ஒரு நாட்டில் அந்த மாநிலத்துக்கு அந்த நாட்டினுடைய பாராளுமன்றத்தில் வந்து இரங்கல் தெரிவித்தாங்க.
ம், ம்.
யாருக்கா நடந்து சார்? இதை பற்றியாவது எடப்பாடிக்கு தெரியும், இந்த செய்தியாவது தெரியுமா எடப்பாடிக்கு?
ம்.
இதில் பிரேமலதா வேற கேட்கு, பிரேமலதாலாம் பேசுறதுக்கு கூட அது இவங்க வந்து திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணி.
ம்.
ஏங்க இன்றைக்கி அரசியல், இன்னைக்கு இந்திய அரசியலில் பாஜகவுக்கு கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான்.
ம்.
மற்றவர்கள் எல்லோரும் சமரசம் பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் சமரசம் பண்ணி. காங்கிரஸ் கூட வந்து இடபிள்யூசி விஷயத்தில் சமரசம் பண்ணிக்கும், இடது கம்யூனிஸ்ட் கூட சமரசம் பண்ணிக்கும்.
ம்.
இடது கம்யூனிஸ்டுகளுக்கும் அந்த இடபிள்யூசி கொண்டு வந்த போது ஆதரவு தெரிவித்தாங்க. கம்யூனிஸ்டுகள் எல்லோரும் ஆதரவு தெரிவித்தாங்க. இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆனால் எல்லா வகையிலும் வந்து நேர் எதிரான ஒரு நிலைப்பாடு உள்ள ஒரே ஒரு கட்சி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இருக்குதுன்னா அது பக்கத்தில் திமுக இருக்குது. ரெண்டே கட்சி தான், வேறு எதுவுமே கிடையாது.
ம், ம்.
அதுலேயும் வந்து சிறுபான்மை மக்களுக்காக செயல்படக்கூடிய அந்த கட்சியாக இருக்குது, அனைத்து மக்களுக்கும் செயல்படக்கூடிய ஒரு அரசியல் கட்சியாக திமுக இருக்குது. இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு செயல்பாடு இருக்கும்போது பிரேமலதா ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியோட கூட்டணி பேசினாங்க, கேவலப்பட்டாங்க, அசிங்கப்பட்டாங்க. அவங்க வந்து பேசலாமா அதை பற்றிலாம்? துரைமுருகன் வீட்டுக்கும் அமைச்சர் அப்போ திமுகவுடைய பொதுச் செயலாளர் அவருடைய வீட்டு வாசலில் போய் நின்று ஒரு ஆள் அனுப்பி நிற்கிறது, இந்த பக்கம் அதிமுக ஆஃபீஸுக்கு ஆள் அனுப்புறதுன்னு சொல்லி ஒரே நேரத்தில் ரெண்டு கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திய உலகத்திலே ஒரு கேவலமான செயலை செஞ்ச பிரேமலதாலாம் அது பேசலாமா?
ம், ம், ம். ம், ம்.
முதலமைச்சரே பேசிட்டார், இதுக்கு மேலே என்ன இருக்குது?
ம். திராவிட மாடலை மற்ற மாநில அரசுகள் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் வரோம். ஏற்கனவே நம்மளுடைய திட்டங்கள் வந்து பல மாநிலங்கள்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி இப்போவும் பார்த்தீங்கன்னா இங்கே மாதந்தோறும் நம்ம மகளிருக்கு கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் தொகை மாதிரியே ஜார்க்கண்ட்லையுமே வந்து அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் இதை வந்து எக்ஸிக்யூட்டே பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஆக்சுவலி எல்லா மாநிலங்களுக்குமே வந்து முன்னுதாரணமா தமிழ்நாடு இருந்துட்டு இருக்கு அப்படின்றதுக்கு மிக சிறந்த உதாரணமா இது எல்லாத்தையுமே சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
உண்மைதான். குறிப்பாக ஜார்க்கண்டில் வந்து வேறு சில அரசியல் நடந்துகிட்டு இருக்குது.
ம், ம், ம்.
குறிப்பாக இன்றைக்கு அந்த மகளிர் உரிமை திட்டம் அந்த அங்கேயும் விரிவுபடுத்தப்பட்டிருக்குது. ஜார்க்கண்ட் மாநிலம் என்பது எஸ்டி மக்களால் நிரம்பப்பெற்ற மாநிலம், முழுக்க முழுக்க வந்து பழங்குடி மக்களால் நிரம்பப்பெற்ற மாநிலம்.
ம்.
அப்படி ஒரு மாநிலத்தில் இந்த மாதிரியான பணம் போய் சேருவது, அதுவும் பெண்கள் கையில் போய் பணம் போய் சேருவது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தின்னு வச்சுக்கலேன்.
ம்.
ஏன்னா மற்ற மாநிலங்களில் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகங்கள் அதிகம் உள்ள மாநிலமாக இருக்கும். அதே மாதிரி எஃப்சி போன்ற முற்பட்ட சமூகங்கள் இருக்கக்கூடிய மாநிலமாக இருக்கட்டும், அங்கே வந்து வர்க்க ரீதியாக ரொம்ப கஷ்டப்படக்கூடிய பெண்கள் வந்து இந்த பணம் வந்து உதவி செய்யும்.
ம்.
ஆனால் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் பழங்குடி பெண்கள் வந்து மிக அதிகம், 80 விழுக்காடுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக அது கருதப்படுது.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய மாநிலத்தில் இந்த மாதிரி பெண்கள் கையில் போய் பணம் சேருவது, திராவிட மாடல் அங்கே போய் சேருவது என்பது ரொம்ப அருமையான விஷயம்.
ம்.
குறிப்பாக இன்னொரு சம்பவம் நடக்குது. அதாவது அந்த சோம்பாய் இருக்கார் இல்லையா சார், இவருக்கு பொறுப்பு, இவருடைய சித்தப்பா ஹேமந்த் சோரனுடைய சித்தப்பா இவர் சிறைக்கு செல்லவும் அவர் கையில் தான் பொறுப்பு கொடுத்துட்டு போயிருந்தாங்க.
ம். ஹேமந்த் சார். ம். ம்.
வந்தோடனே இவர் பொறுப்பு இவர் வந்து வாங்கிட்டார் வெளியில் வந்து.
ம். ம்.
இப்போ வந்து அவர் வந்து பாஜக வந்து அவரை வந்து கூட்டிகிட்டு போய் டெல்லியில் உட்கார வச்சு அணி மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, பாஜகவில் சேருங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தேர்தல் வரப்போகுது. இப்போ ஜார்க்கண்டில் வந்து மகாராஷ்டிராவோடு சேர்ந்து தேர்தல் வரப்போகுது. இப்போ வந்து அங்கே வந்து ஒரு உடைப்பு வேலையை செய்து அந்த கட்சியை தோக்கடிக்கலாங்கிற பிளான் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனாலும் வந்து இவங்க செய்த ஹேமந்த் சோரனுக்கு செய்த செயலின் காரணமாக வரக்கூடிய தேர்தலில் பாஜக அங்கே கொஞ்சம் சொற்ப இடங்களை கையில் வச்சுருக்காங்க, துடை தெரியப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து ஹேமந்த் சோரன் சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அது உண்மையாலுமே நடக்க போகுது. அந்த அளவுக்கு வந்து வலுவாக அந்த அமைப்பு இருக்குது. குறிப்பாக இந்த மகளிர் திட்டம் என்பது போய் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு ஹேமந்த் சோரனுடைய அந்த அணிக்கு, காங்கிரஸ் கூட்டணிக்கு இருக்குது.
சார், மெட்ரோவை நிர்வகிக்கிற சிஎம்ஆர்எல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. என்னன்னா, இந்த மின்சார ரயில்களுமே வந்து நாங்கள் எடுத்துக்கிறோன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து சதர்ன் ரயில்வே ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்றிய அரசு கிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இதுக்கு வரல. இப்போ அவங்களுடைய ஐடியா என்னவா இருக்கு அப்படின்னா, ஒரு தூரம் மெட்ரோல வந்து டிராவல் பண்றாங்களா, மெட்ரோ இல்லாத இடத்துல மின்சார ரயில் இருக்கு, மக்கள் வந்து அங்கே டிராவல் பண்ணிட்டு அவங்க போகக்கூடிய டெஸ்டினேஷனுக்கு வந்து ஈஸியாக போயிடலாம் அப்படின்ற ஒரு தாட்ல இதை எல்லாத்தையுமே எடுக்கலாம்னு சொல்றாங்க. இப்படி ஒரு திட்டம் வருதுன்ற பட்சத்துல இது மக்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும், இல்லாட்டி ஏதாவது பாதகமா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
பேஸ் 2க்கான செலவுகள்லாம் நீங்களே பார்த்துக்குங்கன்ட்டாங்க.
ஆமா.
இது வரைக்கும் 13,000 14,000 கோடி ரூபாய் முதலமைச்சர் செலவு பண்ணிட்டார். இன்னும் 63,000 கோடி ரூபாய் அது வந்து மொத்தம் திட்டத்தினுடைய முதலீடு இதுக்கு. அதில் வந்து மீதி பணத்தையும் வந்து நம்ம தமிழ்நாடு தான், அதாவது நனைந்து சுமக்கிறது மாதிரி இவங்க தான் ஆரம்பிக்க சொன்னாங்க. ஆரம்பித்து வேலை நடந்ததுக்கப்புறம் பணம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம பணம் தரோம், நம்ம வரி கொடுத்துட்ருக்கோம், அவ்வளவும் செய்கிறோம். ஆனாலும் வந்து மாநிலத்துக்கு துரோகம் பண்ணுறாங்க. 10 மாநிலங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலையை மேம்படுத்துவதற்கான அறிவிப்புகள் வெளியே இருக்குது. அந்த 10 மாநிலங்களில் தமிழ்நாடு பேர் இல்லை. 10 மாநிலங்கள் இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைகளை மேம்படுத்துவது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் 40 கிலோமீட்டருக்கு ஒரு டோல் வச்சுருக்கீங்க.
டோல் இருக்கு.
அந்த அளவுக்கு வசூல் பண்ணுறீங்க. இன்னும் இதில் வந்து கட்டணங்களை வந்து எவேட் பண்ணிவிட்டு பக்கத்தில் வந்து பாதை போடக்கூடிய இதெல்லாம் வந்து பல மாநிலங்களில் நடக்குது.
ம். ம்.
தனியார் இதில் வந்து தனியார்கள் அந்த டோலில் வந்து பாதி காசு கொடுங்க, அதாவது ஒரு 55 ரூபா டோல்னால் வெறும் 10 ரூபா கொடுங்கன்னு சொல்லிட்டு தனியார்கள் வந்து இப்போ பக்கத்துலேயே பள்ளம் பறித்து வயலுக்குள்ளே வந்து வண்டி போகிற மாதிரி ரோடு போட்டு கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் இப்போ வட மாநிலங்களில் பல இடங்கள் நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே.
ஏன்னா லாரி போன்ற பெரிய கனரக வாகனங்களுக்கு 250 ரூபா 300 ரூபான்னு வரும்போது அது வந்து அவர்கள் பயன்படுத்துவதற்காக இப்படிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
அது அரசு கண்டும் காணாமல் தான் இருக்குது.
ம்.
தமிழ்நாட்டில் தான் அப்படி ஒரு இதே கிடையாது, எங்கேயுமே நடக்கலை. எல்லாமே வந்து அங்கே எவ்வளோ நீ குறுகிய தூரத்தில் டோல் வச்சாலும் பணம் கட்டக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டுக்கு இந்த 10 மாநிலங்கள் அறிவிப்பில் தமிழ்நாடு பேரே இல்லை.
ம்.
உண்மையாலுமே மேம்படுத்தப்பட வேண்டியது, இன்னும் சொல்லப்போனால் இன்னும் பல திட்டங்களை, புதிய புதிய திட்டங்களை அறிவிக்கப்பட வேண்டியது மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டை வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சூழலாக தான் இந்த சிஎம்ஆர்எல்ல வந்து பறக்கும் ரயில் திட்டத்தோடு இணைக்கிறது. அந்த நிறுவனத்தை, பறக்கும் ரயில் நிறுவனத்தை சிஎம்ஆர்எல் வந்து வாங்கிக்கிறோம், நாங்களே எங்களுடைய பொறுப்பை எடுத்துக்கொள்கிறோம், நாங்கள் நிர்வகித்துக் கொள்கிறோம்னு சொல்கிறோம்.
ம்.
ஏன்னா பறக்கும் ரயிலுடைய நிலையங்கள் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
மெட்ரோ நிலையங்களையும் அதையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்போ அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நாங்கள் நிர்வகிக்கிறோம், எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாடு அரசுக்கும் அதில் ஒப்புதல் உண்டு.
ம்.
இதை வந்து நீங்கள் ரெண்டையும் இணைக்கும் பொழுது ரொம்ப தூரம், அதாவது இப்போ பயணிகள் வந்து இந்த மெட்ரோ இல்லாத ஏரியாவில் பறக்கும் ரயில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அங்கேருந்து இப்போ வேளச்சேரியிலேருந்து வரவங்க வந்து நேரடியாக வந்து மத்திய கைலாசில் மெட்ரோ பேஸ் 2 ஓப்பன் ஆக போகுதுன்னா அங்கே வந்து இறங்கி அவர்கள் நாவலூர் போகணும்னா போயிடலாம்.
ம்.
இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு வந்து சரியாக இருக்குங்கிறதான் வந்து கணிச்சு பேசினாங்க. குறிப்பாக தென்னக ரயில்வே பறக்கும் ரயில் திட்டத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய தென்னக ரயில்வேக்கு வந்து இது ஒப்புதல், முழு ஒப்புதல் உண்டு. அவங்களுடைய நிலைப்பாட்டுக்கு அவர் சரின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒன்றிய அரசினுடைய ரயில்வே துறை வந்து இதுக்கு ஒப்புதல் அளிக்கலை. இது சென்னைக்கான ஒரு பிரச்சனை. இது ரொம்ப, அதாவது சென்னையினுடைய வளர்ச்சி என்பது வேறொரு வடிவம் மாறிட்டு இருக்குது. இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் வந்து அங்கே ரயில் நிலையம் எலக்ட்ரிக் ரயில் கட்டுறோம்னா, ஸ்டேஷன் கட்டுறோம்னா அங்கே ஏறக்கூடியவர்களுக்கு ஒரே டிக்கெட்டில் வந்து பயணம் பண்ணக்கூடிய பல வாய்ப்புகள் உண்டு.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து உருவாகும்.
ம்.
நேரடியாக வந்து எக்மோர்லேயோ சென்ட்ரல்லையோ இறங்கி அவங்க வந்து உடனடியாக வேற ஒரு மெட்ரோவுக்கு மாறுவதற்கான சூழல்லாம் வந்து கொண்டு வரலாம் எதிர்காலத்துலேருந்து தான் பிளான் பண்ணி இப்படி கேட்குறாங்க. இதை வந்து தென்னக ரயில்வே ஒப்புதல் கொடுத்துருச்சு.
ம்.
ஆனால் ஒன்றியத்தினுடைய ரயில்வே அமைச்சகம் வந்து ஒப்புதல் கொடுக்காம இருக்குது, அதை மறுத்திருக்காங்கங்கிற ஒரு செய்தி வந்திருக்குது.
ம்.
இப்படி மறுத்திருந்தால் உண்மையாலுமே நமக்கு ஒரு பேர் இழப்பு. இதை மீண்டும் ப்ராசஸ் பண்ணி கொண்டு போகிறதுங்கிறது இன்னும் ஒரு வருஷம் ஆயிரும். அடுத்த பட்ஜெட்டுக்கு இழுத்துருவாங்க.
இல்ல, இந்த பட்ஜெட்ல வெறும் 8,000 ரூபாய் தான் ஒதுக்கியிருக்காங்க நம்ம ரயில்வே துறைக்கு.
அதுதான். ஆமாம், முதலமைச்சர் கூட சொல்லியிருக்காரு.
இப்ப கடிதமும் அவர் வந்து எழுதியிருக்காரு.
ஆமாம்,
இதுல இந்த 8,000 ஒதுக்குனதுலயே தெரிஞ்சு போச்சு இவங்க எந்த அளவுக்கு நமக்கு பண்ண தயாரா இருக்காங்கன்ட்டு.
இல்லைங்க, ஒரு மாநிலத்தில் எப்படிங்க எப்படி எனக்கு தெரிய, ஒரு மக்கள் வந்து வாக்களிக்கிறாங்க வாக்களிக்கலைங்கிறது வேற. எனக்கு வாக்களிக்கலை, எங்களுக்கு தோக்கடிச்சிட்டிங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு மாநிலத்துக்கு வந்து வரியும் வாங்கிக்கிட்டு பழியும் வாங்குவது, அந்த மாநிலத்துக்கு ஒதுக்க வேண்டிய திட்டங்கள்ல வந்து அவங்களுக்கு விலக்கு கொடுப்பது அப்படின்னு நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இது வந்து முறையான ஒரு இதுக்கு கிடையாது.
ம்.
இந்திய இறையாண்மைக்கு எதிரான ஒரு விஷயத்தை வந்து ஒன்றிய அரசு செய்கிறதுன்னு தான் சொல்ல முடியும்.
ம். யூபிஎஸ்சி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, லேட்ரல் ஹையர்ஸ் வந்து நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்ட்டு, வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறோம், இது வந்து லேட்ரல் என்ட்ரி மாதிரி எடுக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ இவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பட்டியல் இனத்தவர்கள், பின்படுத்தப்பட்டோர், இவங்க யாருக்குமே வந்து வேலை கிடைக்கக்கூடாது, அவங்க நினைக்கிற ஆட்களுக்கு தான் வேலை கிடைக்கணுன்றதுக்காக தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்களே.
10 இணைச் செயலாளர்கள் ஒன்றியத்தினுடைய துறை முக்கியமான துறை, அதாவது மருத்துவம் மாதிரியான உள்துறை போன்ற துறைகளில் இணைச் செயலாளர் போஸ்டிங்னா கிட்டத்தட்ட ஒரு 32 வருஷம் சர்வீஸ் பண்ணக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்கள் போய் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல வந்து நேரடியாக நிரப்புவோம்னு வந்து மோடி வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அதுவே வந்து பெரிய ஒரு மோசமான விஷயம். இந்த 2017க்கு பிறகு அவர்கள் வந்து இந்த அறிவிப்புகளில் வந்து என்னென்ன மாதிரியெல்லாம் வந்து செஞ்சுருக்காங்கங்கிறது இப்போ தனி கதைன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னென்னா, இந்த லேட்ரல் என்ட்ரிங்கிற பேரில் வந்து யூபிஎஸ்சி வந்து அறிவிச்சிருக்கு. நீங்கள் என்ன செப்டம்பர் 17ஆம் தேதிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து இணையதளத்தை இது பண்ணலாம், யூபிஎஸ்சியில் வந்து கொடுக்கலாம். நீங்கள் வந்து தனியார் துறையில் வேலை பார்த்துருந்தாலும் சரி, இதெல்லாம் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து அரசு, குறிப்பாக அரசில் வேலை பார்த்துருக்கக்கூடாது, அல்ல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடாது.
அப்படின்றது
அவங்களுக்கு மட்டும் இது கிடையாது, மற்றவர்கள் வந்து வந்து நீங்கள் வந்து உங்களுடைய விண்ணப்பத்தை அதில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த 45 வேலையும் வந்து மிக உயரிய பொறுப்பு இந்தியாவுடைய துறை செயலாளர்கள் வந்து, அதுவும் இணை செயலாளர்கள், ஜாயின்ட் செக்ரட்டரி லெவலில், இந்த மாதிரியான ஒரு செக்ரட்டரி லெவலிலான ஒரு போஸ்டிங்ஸ்.
ம். ம்.
இதில் எதுலேயுமே இடஒதுக்கீடு கிடையாது இந்த லேட்ரல் என்ட்ரிங்கிற காரணத்துக்காக. இந்த லேட்ரல் என்ட்ரி என்ன அப்படின்னா, இவங்க வந்து இந்த ரோஸ்டர் முறையை எவேட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து முதல்ல இருந்து எதிர்பார்த்தோம்.
ம்.
உரிய தகுதியான நபர்கள் வராத காரணத்தினால லேட்ரல் என்ட்ரிங்கிற பேரில் வந்து இப்போ வந்து யூபிஎஸ்சி இந்த வேலையை பார்க்குறாங்க.
லேட்டா.
இதன் அடிப்படையில் வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அவர்களுக்கு தேவையான ஆர்எஸ்எஸ் ஆட்களை துறையின் செயலாளர்களாக நியமிப்பது.
ம்.
3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் வரையக்கூடிய பதவிக்காலம் கொண்ட அந்த துறையில் வந்து ஆர்எஸ்எஸ் ஆட்களை உள்ளே எப்படி நுழைப்பது?
ம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வந்து அமெரிக்காவில் பணிபுரிவான், அல்லது ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், பல்வேறு நாடுகளில் ஆர்எஸ்எஸ் சேர்ந்த நபர்கள் கம்பெனி வச்சுருக்கலாம், இல்லை வேற ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கலாம். அவர்களை அழைத்து வந்து இந்தியாவினுடைய அரசு துறைகளில் வந்து உள்ளே எப்படி நுழைப்பது, அது துறை செயலாளர்களாகவே நுழைப்பது அப்படிங்கும்போது பாலிசி டிசிஷன் எடுக்கக்கூடிய இடத்துல வந்து அவங்க இருப்பாங்க.
ம். ம்.
அல்லது மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, பட்டியலின மக்களுக்கு ஒரு நன்மையான விஷயம் வருதுன்னா அதை தடுப்பதற்கான சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஆட்களை, சிறுபான்மை மக்கள் மீதான ஒரு தாக்குதலை வந்து அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களை வந்து உள்ள நுழைக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாங்க.
ம்.
குறிப்பாக இதில் இடஒதுக்கீடு மறுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது இந்த வேதாந்தம் பண்ணுறோம்ல, நம்ம என்ன இது பண்ணாலும் அவர்களுடைய நோக்கங்களில் செயல்பட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
இதுக்கு எதிராக கருத்து சொல்கிறது திமுகவுடைய வில்சன் சொல்கிறாரு, இது மாதிரி திமுகவுடைய அமைப்பு கரெக்டாக வந்து எதிர்க்கிறாங்க, திமுக வந்து நம்ம இது பண்ணுறோம், நம்ம பேசுகிறோம், இதெல்லாம் இருந்தாலும் கூட பாஜக காரங்களோட நீங்கள் எப்படி நிகழ்ச்சியில் கலந்துக்கிறீங்கன்னு சொல்லி கேனத்தனமாக சில பேர் கேட்பாங்க.
ம். ம். ம்.
இதெல்லாம் வந்து இந்தியாவில் வேறு யார் கேட்குறா? வில்சன் திமுக சார்பில் ஒருத்தர் கேட்குறாரு, வேறு யாருமே இந்தியாவில் இதை பற்றி கணக்கே எடுக்கல, கண்டுக்கவே இல்லை.
ம். ம். ம்.
இந்த கேள்வியை கேட்கக்கூடிய ஒரே இயக்கம், அறிவு இயக்கம் திமுக மட்டும்தான்.
சார், சிப்காட்டில் இருக்கக்கூடிய பெண் தொழிலாளர்களுக்காக குடியிருப்பு பகுதிகள் வந்து கட்டப்பட்டு நேற்று வந்து அதை திறந்து வச்சாரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஏற்கனவே பார்த்தோம்னா வெளியூர்லேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறவங்களுக்காக, பெண்களுக்காக வந்து தோழிய ஹாஸ்டல் வந்து கொண்டு வந்தோம். இப்போ இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதை பற்றி நிச்சயமாக நம்ம பேசணும் சார்.
இது ரொம்ப ரொம்ப பாராட்டத்தக்க ஒரு இது. ஏன் தமிழ்நாட்டில் வந்து ஜெண்டர் வைஸ், அதாவது பாலின ரீதியாக வளர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஒரே மாதிரியாக இருக்குது. நீங்கள் வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பெரிய வித்தியாசமே இல்லை.
ம்.
நீங்கள் கேரளாவில் கூட அந்த வித்தியாசத்தை கண்டுபிடிக்க முடியுது.
ம். ம்.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு இதே இல்லை, ஒரே மாதிரியாக தான் வளர்ந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இருக்குது. பெரிய ஒரு சின்ன ஒரு இதுதான் இருக்குது. 1% 2% தான் அந்த வேரியேஷன் இருக்குது. அதுக்கான காரணம் என்னென்னா இது போன்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது தான். ஒரு தொழில்பேட்டைக்குள்ளே வந்து வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு விடுதி ஏற்படுத்தி கொடுக்குறது, குடியிருப்புகள் பண்ணி கொடுக்குறதுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அவங்களுக்கு வந்து.
குடியிருப்புகள் மாதிரி. ம். ம்.
ஏன்னா பக்கத்தில் ஒரு வீடு எடுத்து தங்கணும் அப்படின்னா தனியாக பெண்களை அனுப்ப மாட்டாங்க. இதுவே ஒரு விடுதியாக இருக்கும் பொழுது, இந்த மாதிரி குடியிருப்புகளாக இருக்கும்போது, பாதுகாக்கப்பட்ட பகுதியாக இருக்கும்போது துணிச்சலாக பெண்களை அனுப்புவாங்க.
ம். ம்.
அப்போ அவங்க வந்து தன்னுடைய தன் கையில் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் தன்னுடைய வாழ்க்கையை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு வந்து ஒரு மன நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயம்.
ஆனால் இதில் கூட வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை வந்து ஃபுல்லாக நாங்கள் தான் பணம் கொடுத்தோம்னு சொல்கிறாரு. அதெல்லாம் போய் இது ஒன்றிய அரசுடைய திட்டம்ங்கிறாரு.
ம்.
இவங்க செலவு பண்ணது வெறும் 11% எவ்வளோ தான் பணம் கொடுத்தாங்க. மீதி முழுக்க முழுக்க மாநில அரசினுடைய பணம்.
ம்.
திட்டம் அவங்க கொடுத்தாலும் நீங்கள் 1000 திட்டம் வச்சுருப்பீங்க, நாங்கள் செலக்ட் பண்ணி அதை வந்து சமூக நீதியாக எது பயன்படுமோ அதை வந்து தமிழ்நாடு அரசு பண்ணுது.
ம். ம். ம்.
அந்த வகையில் இந்த திட்டம் என்பது கிட்டத்தட்ட 90-95% வந்து தமிழ்நாடு அரசினுடைய பணத்தில் தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
குறிப்பாக அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து இதில் கவனம் செலுத்தி பண்ணியிருக்காரு. இதனுடைய ரிசல்ட் வந்து என்னென்னா அடுத்த கட்டமாக இன்னும் ஓராண்டுகளை தெரிய வரும். எப்படி வந்து நம்ம பேருந்து பயணத்துக்கான ரிசல்ட் கொடுக்கும்போது அவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு சேமிப்பாக மாதம் 800 ரூபா 850 ரூபா சேமிக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வருது இல்லையா?
ம். ஒரு டேட்டா. ம். ம்.
அது மாதிரியாக இதனுடைய ரிசல்ட் வந்து அடுத்த வருஷம் தெரிஞ்சு வந்துடும்.
சார், வயநாடு நிலச்சரிவு சமயத்துல தமிழ்நாடு முதல் ஆளா போய் நின்று அவங்களுக்கு உதவுனதை நம்ம எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்தோம். அது போக பல பேர் வந்து அங்க இருக்க மக்களுக்கு வந்து நிவாரண தொகையை அவங்கவுங்க பேங்க்லலாம் வந்து பணம் போட்டாங்க. இடையில பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பேங்க் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துச்சு, எல்லாருடைய லோனையுமே வந்து நாங்க கேன்சல் பண்ணலாம் இருக்கோம்ட்டு. ரொம்ப சந்தோஷமான வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இது பார்க்கப்பட்டது. ஆனா இப்போ அந்த பேங்க் எல்லாத்துமே வந்து அந்த நிவாரண தொகையிலேருந்து லோன் எடுத்திருக்காங்க, இஎம்ஐ எடுத்திருக்காங்க அப்படின்றது எவ்வளவு சங்கடமான ஒரு விஷயம் இல்ல?
வங்கிகள் மனசாட்சி இல்லாமல் தான் நடந்துக்குது. குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் வந்து மகளிர் உரிமை திட்டம் செயல்படுத்தணும்.
ஆமா.
அந்த திட்டத்தில் செயல்படுத்தும் போது பேங்க்கில் வந்து எம்ஓயு சைன் பண்ணுறோம். உங்கள் வங்கிகள் மூலமாக தான் பெண்களுக்கு பணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னா அவங்களுடைய இந்த குறிப்பிட்ட பணம் இது வைக்கணும், பேலன்ஸ் வைக்கணும், அது மாதிரி சொல்லி எடுக்கக்கூடாது.
ம். இந்த வைப்பு தொகை இல்லாம பேலன்ஸ் இல்லாம மெயின்டெனன்ஸ் பேலன்ஸ்.
மெயின்டெனன்ஸு மினிமம் பேலன்ஸு மெயின்டெனிங் ஃபீன்னு சொல்லி அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
ம்.
அதே மாதிரி அவங்களுக்கு வேறு விதமான இஎம்ஐ இருந்தாலும் இந்த பணத்தில் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி எம்ஓயு சைன் பண்ணி தான் அவங்க எல்லாத்துக்கும் மண்டையாட்டிட்டு தான் ஓகேன்னாங்க.
ம். ம்.
1 கோடி பேர்த்துக்கு வந்து அன்றைக்கி வந்து மாதம் 1000 ரூபா, இன்றைக்கி வந்து 1,17,00,000 பேர்த்துக்கு தாண்டி போயிட்டுருக்கு.
ம்.
அவ்வளோ பேர்த்துக்கு போகும்போது அதை கை வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். இருந்தாலும் சில வங்கிகள் முதல் மாதமே இந்த வேலையை காட்டி மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நிதியமைச்சர் ஒரு புடி பிடிக்க வந்தால் இப்போ வந்து ஒழுங்காக இருக்காங்க. அவங்க எப்படின்னா வந்து ஒரு நிவாரணத்தொகை கொடுக்குறாங்க. அந்த நம்ம வயநாட்டில் வந்து அவ்வளோ பெரிய ஒரு பேரிடர், தேசிய பேரிடர்.
ம்.
அது இன்றைக்கு வரைக்கும் மோடி வந்து அதை அறிவிக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
அந்த ஒரு தேசிய பேரிடர் நடந்திருக்குது. அதுக்கு கூட வந்து அந்த காசில் வந்து அரசு கொடுக்கக்கூடிய நிவாரணத் தொகையில், அதாவது பணத்துக்கு நெத்தியில் இருக்கக்கூடிய காசு இருக்கிற மாதிரி வந்து இவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது.
இஎம்ஐ. ம். ம்.
இதில் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா, திருச்சூருடைய எம்பி அவர் நடிகர் சுரேஷ் கோபி வந்து நேற்றைக்கு நம்ம ஏற்கனவே பேசினது பேசியிருக்காரு. வயநாட்டிலே இப்படி என்றால் முல்லை பெரியாறு அணை உடைந்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி வேணும்னே வந்து இந்த பிரச்சனையை வந்து ஊதி விடுவதற்கான ஒரு வேலையை வந்து பார்த்துருக்காரு.
ம்.
இவங்களாம் வந்து இந்த மாநில பிரச்சனைகளை உருவாக்கி அதன் மூலமாக அரசியல் செய்து அங்கே ஆட்களை சேர்க்கிறதுக்காக பண்ணக்கூடிய அரசியல்.
ம்.
குறிப்பாக 999 ஆண்டுகளுக்கான உரிமம் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. அந்த அணைக்கு ஏதாவது பிரச்சனை என்றாலும் கூட அதை விட மிகப்பெரிய அணையாக இடுக்கி அணை இருக்குது.
ம்.
இடுக்கி அணைக்கும் எந்த பாதிப்பும் இல்லை, அது புதிதாக கட்டப்பட்ட அணை. இந்த அணைக்கும் வந்து பல நிபுணர்கள் குழு வந்து ஆய்வு பண்ணிட்டாங்க. ஆய்வு பண்ணி அணைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறமும் மீண்டும் வந்து ஒன்றிய அரசில் பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இப்படி பேசுவது என்பது, ஏற்கனவே இப்போ தான் ஒரு அம்மா பேசி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்கு பொது வெளியில்.
ம். ம். ஆமா.
இப்படி வந்து ஒருத்தர் பேசுகிறாருன்னா வேணும்னே வந்து பிரச்சனையை கிளப்பி விடுறாருன்னு தான் அர்த்தம். நம்ம இப்போ பாருங்கள், வயநாட்டில் இப்போ பாதிக்கப்பட்டக்கூடிய மக்களுக்கு பணம் போய் அந்த பணத்தில் எடுத்துட்டாங்கன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளுடைய சிந்தனைகள்லாம் அந்த தேசிய பேரிடரை அறிவிக்கணும், உடனடியாக கூடுதலாக பணத்தை அவங்களுக்கு கொடுக்கணும்.
ம். ம்.
ஒரு ஃபோட்டோவை பார்த்து தமிழ்நாடே வந்து கதிகலங்கி போச்சு. அந்த ஒரு 3 பேர் வந்து இருக்கக்கூடிய அண்ணன் மனைவியும் தங்கச்சியும் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ வந்து ஒரு வீட்டு வாசலில் எடுத்து வச்சுருப்பாங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாடே கலங்குச்சு. கடைசியில் பார்த்தா அவங்க 3 பேரும் உயிரோடு இருந்தாங்கங்கிற ஒரு செய்தி வந்து ஆசுவாசம் அடைஞ்சாங்க.
Right.
இப்படி தான் வந்து தமிழ்நாடும் கேரளாவும் இருக்குது. ஆனாலும் கூட இந்த அரசியல்வாதிகளுடைய செயலுங்கிறது வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குங்கிறதுக்கு சுரேஷ் கோபி ஒரு உதாரணம். அதுதான் நம்ம சொல்ல வேண்டிய செய்தி. அதில்
Fine sir. Sir, போபால்ல அக்னி வீரர் ஒருத்தர் பண்ணியிருக்கக்கூடிய செயலை பார்க்கணுமே. லீவ்ல வந்து அவங்க ஊருக்கு வந்திருக்காரு. ஆனா அந்த கன் எடுத்துட்டு போயிட்டு ஒரு கடையில கிட்டத்தட்ட 50 லட்சம் மதிப்புள்ள பொருட்களை வந்து சூறையாடி இருக்காரு அவருடைய நண்பர்களோடு சேர்த்து. அக்னி வீரர் இவங்களெல்லாம் உருவாக்குனது ஒன்றிய அரசு தானே?
இராணுவத்துக்குன்னு அமெரிக்க இராணுவத்துக்கு ஒரு வேலைக்கு இருக்கிறாங்க, அல்லது எந்த நாட்டோ ஒரு நாடுகளாக இருந்தாலும் இராணுவத்துக்கு நீங்கள் வந்து போகிறீங்க அப்படின்னா நீங்கள் இராணுவத்திலே பணியாற்றுறீங்க. இப்போ சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் கட்டாயமாக வந்து இராணுவ பயிற்சி உண்டு, கொரியாவில் இராணுவ பயிற்சி உண்டு.
ம். ம்.
ஏன்னா வந்து மக்கள் தொகை கம்மிங்கிறனால அனைவருக்கும் பயிற்சி கொடுத்தப்போம். அதே மாதிரி வந்து கொரியாலலாம் என்னென்னா பக்கத்து நாடு கூட இந்த எப்போ தொடர்ந்து 9 ஆண்டுகள் வந்து போர் நடந்த ஒரு இது வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் போர் நடந்தது.
ம். ம். ம்.
இது மாதிரியான சூழலில் எல்லோருக்கும் பயிற்சி கொடுத்து வைப்பது சரியான விஷயமா இருக்கும்னு சொல்லி ஆண் பெண் பால் பேதமின்றி அனைவருக்கும் 2 ஆண்டுகள் இராணுவ பயிற்சின்னு அந்த நாடு இருக்குது. சிங்கப்பூர்லேயும் அப்படி தான் பல்வேறு நாடுகள் இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்கள் +2 முடிச்சுட்டு வேலைக்கு அங்கே நீங்கள் 17 வயது தாண்டியவர்கள் அங்கே போகிறாங்கன்னா பயிற்சி சாதாரண ஒரு கேடட்டாக போகிறாங்கன்னா 6 மாத பயிற்சி, 9 மாத பயிற்சி அது மாதிரிலாம் இருக்குது. முடிச்சுட்டு அவங்க வந்து வேலைக்கு போயிடலாம். வேலைக்கு போயிட்டு சம்பளம் உண்டு, அவர்களுக்கான பல்வேறு சலுகைகள் உண்டு, ரேஷன் உண்டு. அதை தாண்டி அவர்கள் வந்து 12 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், 17 ஆண்டுகள், 20 ஆண்டுகள் அல்லது வயசு அந்த 58 வயசு வரைக்கும் சர்வீஸ் பண்ணுறது வரைக்கும் வாய்ப்புகள் உண்டு.
ம்.
இந்த இது அடிப்படையில் அவங்க வேலை செஞ்சுட்டு வெளியில் வந்தாங்கன்னா இங்கே வந்து நீங்கள் அதை முன்னாள் இராணுவத்தினருக்கான பல்வேறு நீங்கள் வாய்ப்புகள், பணி வாய்ப்புகள் உண்டு.
ம்.
நீங்கள் தனியார்லேயோ அரசுலேயோ வந்து முன்னாள் இராணுவத்தினருக்கான பல்வேறு வேலை வாய்ப்புகளை கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து அந்த இராணுவத்தில் பணி இந்த நாட்டுக்கு உயிரையே தரக்கூடிய அளவிலான ஒரு பணிகள் அது. அந்த பணியில் ஈடுபடக்கூடியவருக்கு மரியாதையாக அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் பல்வேறு பெனிஃபிஷரி உண்டு. அவர் கடைசி வரைக்கும் ரேஷன் உண்டு.
ம். ம்.
அவர் இறந்து போய்ட்டு அவர் மனைவிக்கு வந்து கடைசி வரைக்கும் ரேஷன் உண்டு. இது மாதிரியான பல்வேறு வகையில் உதவி பண்ணக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி வச்சு தான் அந்த உத்தரவாதத்தை கொடுத்து தான் வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க. இது வரைக்கும் இருந்தது. இதில் வந்து தான் மோடி வந்து ஒரு இது பண்ணுறாரு. என்னன்னா அக்னி வீருங்கிற பேரில் 4 வருஷத்தில் இராணுவம், 4 வருஷம் நீ இராணுவமாக இருந்தால் போதும், அதுக்கப்புறம் நீ வெளியே போய்க்கலாம்.
ம்.
சம்பளம் வந்து 40,000 தரேன், 30,000 எடுத்தோடனே அப்புறம் வந்து 40,000 ட்ரைனிங் பீரியட் 30,000, அப்புறம் 40,000 சம்பளம். 4 வருஷம், 4 வருஷத்துக்கு அப்புறம் வெளியே போய்க்கலாம்னா நீங்கள் வட மாநிலத்தில் இதுக்கு எதிராக போராட்டங்கள்லாம் நடந்தது.
ம். ம். ம்.
ஆனால் அன்றைக்கே நம்ம வந்து அரசியல் பேட்டையில் பேசணும். இது வந்து என்னுடைய பின்விளைவுகள். ஏன்னா சும்மா இருக்க ஆட்களை கூப்பிட்டு நீங்கள் வந்து ஆயுத பயிற்சி கொடுத்து வெளியில் அனுப்புகிறீங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல.
ம். ம்.
நீங்கள் இப்போ அக்னிவீருக்கு போயிட்டு வெளியில் வந்தால் இருக்கக்கூடிய மதிப்பும் 15 ஆண்டுகள் இராணுவத்தில் பணியாற்றி கொண்டு வெளியே வரக்கூடிய ஒரு மதிப்பும் எப்படி இருக்கும்?
ம்.
4 வருஷம் ஒரு இராணுவத்தில் இருக்கவனுடைய வேலைக்கான ஒரு மதிப்பும் 15 வருஷம் வந்து சர்வீஸ் முடிச்சுட்டு வர்றாரு.
ம். ம்.
ஒரு பேங்க்கில் யார் எடுப்பாங்க ஃபஸ்ட்டு வேலைக்கு? செக்யூரிட்டி ஆஃபீஸராக எடுக்கிறாங்கன்னா 15 ஆண்டுகள் முடிச்சவங்க தான் எடுக்க போகிறாங்க.
ம்.
அப்படின்னா என்ன ஆகும்னா இவர்களுடைய ஏற்கனவே வந்து துப்பாக்கி கலாச்சாரம் மிக்க மாநிலமாக வட மாநிலங்கள் இருக்குன்னு துப்பாக்கிகளையும் இயந்திர துப்பாக்கிகளையும் பழக்கப்படுத்தி விட்டு வெளியே அனுப்புனா என்ன ஆகுங்கிறதுக்கான உதாரணம் தான் இது.
ம்.
போபாலில் வந்து மச்சரனுக்கு வந்து அவன் கடன் கொடுக்கணும்னு சொல்லி துப்பாக்கி போய் நாட்டில் கொள்ளையடித்து மாட்டிக்கிட்டார்.
ம்.
அக்னி வீரர்கள் வெளியே வந்தால் என்ன ஆகுங்கிறது உதாரணம் இது. இது லட்சக்கணக்கான அக்னி வீரர்கள் எடுத்து வச்சுருக்காங்க, அடுத்தடுத்து ஆட்கள் எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
ஆ, ஆ, ஆ.
அதனால் பெரிய ஒரு நம்ம அச்சத்தோடு தான் வாழ வேண்டியது.
ம். ஃபைன் சார், திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி.
மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.